வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவனை தாக்கி காயப்படுத்திய ஆசிரியைக்கு பிணை. உடல் ரீதியான தண்டனை பொருத்தமற்றது, விருப்பத்துடன் கல்வி கற்கும் சமூகத்தை உருவாக்குவோம். கம்மன் பிளவை கைது செய்வது தொடர்பில் சட்டமா அதிபரின் அறிவிப்பு. வெளிநாடு செல்லும் ரணில். தொடர்வன இலங்கை செய்திகள். கொழும்பு பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவனை தாக்கி காயப்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் ஒருவரை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் தர்ஷ்மா பிரேமரத்ன உத்தரவிட்டுள்ளார். அதன்படி ஆசிரியை ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுதலை செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த ஆசிரியை ஒருவரை இவ்வாறு பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இந்த ஆசிரியை பாடசாலை நூலகத்தில் வைத்து பதிமூன்று வயது பாடசாலை மாணவன் ஒருவனிடம் பாட புத்தகம் தொடர்பில் கேள்வி கேட்டுள்ளார். இதன்போது இந்த மாணவன் ஆசிரியரின் கேள்விக்கு பிழையான பதிலை அளித்துள்ளார். இதனால் கோபமடைந்த ஆசிரியை பாடசாலை மாணவனை தாக்கியுள்ளதாக போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கொட்டாஞ்சேனை போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் சந்தேக நபரான ஆசிரியர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த பாடசாலை மாணவன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் ஆசிரியை பிணையில் விடுதலை செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார். பாடசாலையில் நடைமுறையில் உள்ள தண்டனை அளிக்கும் முறையின் காரணமாக நல்ல நிலைமைக்கு வந்த மாணவர்களை விட கல்வியை பாதியில் இடைநிறுத்தியவர்களே அதிகம் என நாடாளுமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இதனை தெரிவித்துள்ளார். தண்டனை சட்டக்கோவை சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உடல் ரீதியான தண்டனை தொடர்பான ஆய்வொன்றில் குறித்த தண்டனையால் எதிர்பார்த்த நோக்கங்களை விட வேறு பொறுப்புகளே அதிகளவு கிடைத்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அத்தகைய உடல் ரீதியான தண்டனைகள் மூலம் வன்முறை, திருட்டு போன்ற சமூக விரோத எண்ணங்கள் மாணவர்கள் மத்தியில் உருவாகின்றன. அத்துடன் பிழையான வழியில் செல்லுதல், ஆக்ரோஷமான மற்றும் குழப்பமான மனவெழுச்சிகளும் நடத்தைகளும் உருவாகுதல், ஆசிரியர் மாணவர் இடையிலான தொடர்பு படிப்படியாக விலகுதல் போன்ற விளைவுகள் ஏற்பட்டுள்ளன. அதே நேரத்தில் தோல்வி மனநிலை உருவாகி சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் ஒருவராக மாணவர்கள் மாறுவதற்கு அதிக வாய்ப்பு தோன்றுகின்றன. பிற்காலத்தில் இத்தகைய மாணவர்கள் பொது சொத்துக்களை அளிப்பவர்களாக மாறுவதுடன் அவர்களின் அடிப்படை கல்வி அறிவை பெறும் வாய்ப்பு இழக்கப்படுகின்றன. தண்டனை பெற்ற மாணவர்கள் நல்ல நிலைக்கு வந்தார்கள் என்பதை விட தண்டனையால் மாணவர்கள் பாடசாலையை விட்டு விலகிய சம்பவங்களை அதிகம் காணப்படுகின்றன. எனவே மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு உடல் ரீதியான தண்டனை அளித்தல் பொருத்தமற்றதாகும். இதற்காகவே தண்டனை சட்டக்கோவையில் திருத்தம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திருத்தத்தின் மூலம் சமூகத்தில் மாணவர்களுக்கு எந்த இடத்திலும் அடிப்படை மனித உரிமை மீறல் ஏற்படாத வகையில் சட்ட மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் சிறுவர்களை பணிக்கமர்த்தல், சிறுவர் திருமணம், கடத்தல், துஷ்பிரயோகம் போன்றவற்றிலிருந்து சிறுவர்களை தடுக்க நடவடிக்கைகளையும் இதன் மூலம் மேற்கொள்ள அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. கல்வி, சுகாதாரம் போன்ற துறைகளில் கொள்கைகள் மற்றும் சட்ட ஏற்பாடுகள் வழியாக மாணவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்க அரசாங்கம் முனைவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பொதுவாக மாணவர்கள் விருப்பத்துடன் பாடசாலைக்கு செல்வதை காண முடிகின்றது. எனவே தண்டனைக்கு பயந்து நடுங்கும் மாணவர் சமூகத்திற்கு மாற்றாக சுய ஒழுக்கம் மற்றும் தன்னம்பிக்கையுடன் கூடிய மாணவர்களை உருவாக்குவதற்காகவே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுவதாக சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பிலவை கைது செய்ய முடிவு எடுக்கப்படுமானால் அது தொடர்பில் மனு ஒன்றின் ஊடாக நீதிமன்றத்தில் அறிவிப்பதாக சட்டமா அதிபர் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி உதயகம்மன்பில தாக்கல் செய்துள்ள ரிட் மனு இன்றைய தினம் விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் உடன் கலந்துரையாடியுள்ளார். ஐக்கிய நாடுகள் எண்பதாவது பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இதன்போது இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் மனித உரிமைகள் தொடர்பான இலங்கையின் ஈடுபாட்டை மீண்டும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது எக்ஸ் கணக்கில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான அறிக்கை உயர்ஸ்தானிகரினால் அண்மையில் முன்வைக்கப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது உடல்நிலை காரணமாக வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக அரசியல் வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி பிரான்ஸ், இங்கிலாந்து அல்லது இந்தியா போன்ற நாட்டிற்கு செல்ல தயாராகி வருவதாக கூறப்படுகின்றது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எதிர்க்கட்சியின் பொறுப்பை ஏற்று எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எதிரணியில் உள்ள அரசியல் கட்சிகளிடமிருந்து முன்னாள் ஜனாதிபதிக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டிருந்தன.
அதன்படி முன்னாள் ஜனாதிபதி இந்த விடயத்தில் கவனம் செலுத்தியுள்ளார். அதற்கமைய ஆயிரம் அரசியல் கூட்டங்கள் நடத்தும் திட்டம் குறித்து முன்னாள் ஜனாதிபதி தமது கருத்துக்களையும் முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவரது உடல்நிலை மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் காரணமாக ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் இதுவரை குறிப்பிட்ட திகதிகள் எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு செல்வார் என்று அரசியல் வட்டாரங்கள் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அடுத்து வருவன உலக செய்திகள். ரஷ்ய உக்ரைன் போர் தொடர்வதற்கு இந்தியாவும் சீனாவும் தான் காரணம் என தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், ரஷ்யாவின் மசகு எண்ணெயை இந்த இரு நாடுகளும் அதிகளவில் வாங்குவதன் மூலம் ரஷ்யாவுக்கு நிதியுதவி அளிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது பொதுச்சபை கூட்டத்தில் நேற்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக உரையாற்றிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், ரஷ்யாவிடமிருந்து சீனாவும் இந்தியாவும் தொடர்ந்து மசகு எண்ணெயை வாங்குவதன் மூலம் ரஷ்யா உக்ரைன் போருக்கு நிதியுதவி அளிப்பவர்களில் முதன்மையானவர்கள் என்று குற்றம் சாட்டினார். நோட்டோ ராணுவ கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் கூட ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்குவதை பெரிய அளவில் குறைக்கவில்லை. உக்ரைனுடனான போரை முடிவிற்கு கொண்டுவர ரஷ்யா முன்வராவிட்டால் அந்நாடு மீது மிக வலுவான முறையில் வரிகளை விதிக்க அமெரிக்கா தயாராகியுள்ளது. இந்த நடவடிக்கை போர் மூலம் ரத்தம் சிந்தப்படுவதை நிறுத்தும். ஆனால் இது போன்ற நடவடிக்கைகள் மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாக இருக்க வேண்டுமானால் இந்த நடவடிக்கைகளை ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகளும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டு வர ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடை உள்ளிட்ட நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் அமெரிக்கா தலையிடும் என்று கூறினார். நோர்வே தலைநகர் ஒஸ்லோவின் பார்கவின் மற்றும் ஃபைல்ஸ் ரெட் பகுதியில் அடுத்தடுத்து இரு குண்டுவீச்சு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளது. இக்குண்டுவீச்சை அடுத்து அப்பகுதியில் வசிப்போர் அச்சமும் பீதியும் அடைந்தனர். நோர்வே போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து அந்த பகுதியை சுற்றி வளைத்த போது அங்கு வெடிக்காமல் இருந்த கையெறி குண்டு ஒன்றை கண்டுபிடித்து செயலிழக்கச் செய்தனர். இதேவேளை அங்கு சுற்றி திரிந்த சந்தேக நபர்கள் மூவரை கைது செய்து போலீசார் விசாரணைகளுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து ஓஸ்லோ போலீஸ் தலைவர் பிரைன் ஸ்கோல்ட் கூறியதாவது: மத்திய ஓஸ்லோ பகுதியில் குண்டு வெடித்துள்ளது. தேடுதல் வேட்டையின் போது சந்தேகத்தின் பேரில் மூன்று பேரை கைது செய்திருக்கின்றோம். அவர்களுடன் தொடர்புடைய மற்றவர்களையும் தேடி வருகின்றோம். சம்பவம் நடந்த இடம் தற்பொழுது முழு போலீஸ் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. பிஸ்டல் ஸ்டேடியத்தில் இருந்து கார் ஒன்றை சந்தேகத்திற்கு இடமாக சென்றதாக அப்பகுதியில் உள்ள மக்கள் தெரிவித்துள்ளனர். காரில் இருந்து இரு கையெறி குண்டுகளை அவர்கள் வீசி சென்றதாக சம்பவத்தை பார்த்தவர்கள் கூறியிருக்கின்றனர். விசாரணை தொடர்கின்றது என்றார். குண்டு வெடித்த பகுதிக்குள் யாரும் நுழைய வேண்டாம், குடியிருப்புகளை விட்டு வெளியேற வேண்டாம் என்று அப்பகுதி மக்களை போலீசார் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
அமெரிக்க கிரிக்கெட் சபையை சர்வதேச கிரிக்கெட் பேரவை இடைநீக்கம் செய்துள்ளது. நிர்வாக குறைபாடுகள் காரணமாக உடனடியாக இந்த இடைக்கால தடை அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஐசிசியின் வருடாந்த பொதுக்கூட்டத்தில் சுதந்திரமான தேர்தல்கள் மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களை மேற்கொள்ள மூன்று மாத அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அவற்றை செயல்படுத்த தவறியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறவுள்ள இருபது ஓவர் உலக கிண்ண தொடரிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒலிம்பிக் போட்டிகளிலும் அமெரிக்க அணி பங்கேற்பதில் சிக்கல் இருக்காது என ஐசிசி தெரிவித்துள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.